விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் திமுகவை விமர்சனம் செஞ்ச நிலையில இது தொடர்பா டிரெக்டர் அமீர் பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ ரீசெண்டா அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் கலந்துகிட்டாரு. அப்ப பேசினவரு பல விஷயங்களை பத்தி பேசினாரு அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட பதிவுக்கு தான் இப்போ அமீர் தன்னோட சோசியல் மீடியா பதிவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, செல்வந்தர்களோட திடீர் அரசியல் பிரவேசம் என்னைக்குமே நன்மை தராது, ஆதவ் அர்ஜுனா நட்பு விஜயோட அரசியலுக்கு நல்லது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிறப்பாலும் பணக்காரர்களோட வாரிசுகளை மணப்பதாலும் ஒருவரால பணக்காரரா முடியும், ஆனா மக்களோட ஆதரவு இல்லாம யாராலையுமே முதல்வராக முடியாது அப்படின்னு அமீர் சொல்லியிருக்காரு. அமீர் சொன்ன இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி விஜய் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத பாத்துட்டு இருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாக்கு அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அதனாலதான் இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல அவர் கலந்துகிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு ஃபங்க்ஷன்ல பேசின அவரு, நாங்க வந்துட்டு 200 தொகுதிகளை கையாள்வோம் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பேசினாரு. அது மட்டும் இல்லாம அங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட திருமாவளவனுக்கு அடுத்தபடியா இருக்க ஆதவ் அர்ஜுனா கூட சேர்ந்து வந்துட்டு நிறைய விஷயங்களை பேசினாரு அப்படின்னே சொல்லலாம். இது வந்துட்டு அவங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரிதான் இப்போ அமீர் பேசியிருக்காரு.